ஜோதிடத்தில் வர்ண அடிப்படையில் பிராமணர்களை குறிக்கும் கிரகங்களாக குருவையும் அடுத்ததாக சுக்கிரனையும் எடுத்துக்கொள்கிறோம். இந்த ஜாதகர் ஒரு மளிகை கடை வியாபாரி. இவரை சுற்றிலும் பல மளிகை கடைகள் இருந்தாலும் இவரது ஜாதக அமைப்புப்படி பெரும்பாலான புரோகிதர்களும் குருக்கள்களும் கோவில் மற்றும் பிற விசேஷங்களுக்கு இவரிடம்தான் ஹோம ஜாமான்களையும் பூஜை பொருட்களையும் வாங்குகிறார்கள். கோவில் பூசாரிகளும் வாங்குவது உண்டு. இவர் ஜாதகத்தில் 2-5 குருவும் 8-11 புதனும் பரிவர்த்தனை. மேலும் கோவில் ஹோம காரியங்களை குறிக்கக்கூடிய 9ஆம் அதிபதி சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்வையிடுகிறார். 5ஆம் இடத்தில் உள்ள 10ஆம் அதிபதி சூரியனும் 8-11 புதனும் கேதுவுடன் இணைந்து 11ஆம் இடத்தை பார்வையிடுகின்றனர். அதேபோல் லக்னாதிபதியுடன் இணைந்த 3-4 சனியும் 9ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். 12ஆம் இடத்துக்கு குரு சுக்கிர செவ்வாய் தொடர்பு உள்ளது. உணவுக்காரகர் சந்திரன் லக்னத்தை பார்வையிட உணவு அதிபதியான குருவும் தன் 2ஆம் வீட்டை பார்வையிடுகிறார். இதனால் பெரும்பாலான பிராமணர்களும் பூசாரிகளும் தத்தம் வீடுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் கோவில் சார்ந்த அன்னதானங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் இவர்களிடமே வாங்குகிறார்கள். பிராமணர்களால் ஆதாயம் லாபம், கோவில் ஹோம பூஜை பொருட்களால் லாபம். ஜாதகம் எவ்வழி சொல்கிறதோ அவ்வழியே நடக்கிறது.